எல்லாருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் மதிப்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ஜேஎன் டாட்டான்னு டாட்டா குடும்பத்தை ஆரம்பித்தவர். பாம்பேயில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலுக்குள்ளே அவர் அவர் ஃப்ரெண்டோட போக பார்த்தார். அப்போது அந்த ஹோட்டலுக்குள்ளே நீ வரக்கூடாது, இந்தியர்கள் வரக்கூடாது அப்படின்னு வெளில தள்ளினாங்க. அதனால் அவர் போய் தாஜ் ஹோட்டல் பாம்பேயை கட்டினார். அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் டிக்கெட் இருந்தபோது காந்தியை பிடிச்சி வெளில தள்ளினதுனால தான் அவர் சத்தியாகிரகம்னு ஆரம்பித்தார். இப்போ இந்தியா சுதந்திரம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஒன்றுன்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது, அரசியல் சாசனம் சட்டம் சொல்லுது. ஆனால் மோதியும் மோடிக்கு கூஜா தூக்குறவங்களும் என்ன பண்ண பார்க்குறாங்கன்னா, ஒரு புது ஏர்போர்ட்டில் ஒரு டெர்மினல் போட்டு அதில் இந்தியர்களும் நாய்களும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சாதாரண மனுஷன் அதுக்குள்ளே வரக்கூடாது, உங்களுக்கெல்லாம் கூட்டம் ரம்பிய ஒரு டெர்மினல் இருக்குது, நீங்கள் க்யூவில் நின்று வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் நடிக்கிறவங்க, விளையாடுறவங்க, அதுக்கப்புறம் மற்ற செலிப்ரிட்டிஸ், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கெலாம் தனியாக ஒரு வழி போட்டிருக்காரு, தனி டெர்மினல் போட்டிருக்காரு. அதில் அவங்க நேராக உள்ளே வந்து நேராக பிளெயின்குள்ளே போகலாங்கிறாரு. இது நியாயமா தர்மமா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரன்யா ராவுங்கிற ஒரு முன்னாள் சினிமாக்காரி, தமிழ் சினிமாலேயும் நடித்தவங்க, 14 கிலோ தங்கத்தை கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. அது 15 நாளில் 100 கிலோவுக்கு மேலே தங்கத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக என்ன தெரியுதுன்னா, அந்த முன்னாடி இருந்த அங்கே இருந்த பிஜேபி ஆட்சி அவங்களுக்கு ஸ்டீல் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு 12 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கிறதும் நம்மளுக்கு தெரிய வருது. பிஜேபினாலே இது மாதிரி சினிமாக்காரங்களுக்கும் பணக்காரங்களுக்கும் ஒரு தனி வர்க்கமாக பண்ணி அவங்களுக்கு வரியை நிறைய கொடுத்து பல சலுகைகளை பண்ணுவாங்க. இந்த தனி ஏர்போர்ட் டெர்மினலும் இது மாதிரி ஒரு சலுகை. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கை வளர்ப்பதே என் கடமை.